உங்களுக்குள் நான். மௌனராகம்.
மௌனராகம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நான் உங்கள் ஹரிஷ். இன்றைய மௌனராகத்தில் ஒரு கோடி நினைவுகளை என் உள்ளத்தில் சுமந்து துடிக்கிறேன். ஒரு கோடி நினைவுகளை என் உள்ளத்தில் சுமந்து துடிக்கிறேன். உனக்காய் வாழ்ந்த வாழ்க்கையை நான் தினம் எண்ணித் தவிக்கிறேன். உனக்காய் வாழ்ந்த வாழ்க்கையை நான் தினம் எண்ணித் தவிக்கிறேன். காதல் வலி என் உச்சம் தொட கதறி அழும் என் மனதைக் கண்டு கண்கள் இரண்டும் கண்ணீர் வடிக்கிறது. காதல் வலி என் உச்சம் தொட கதறி அழும் என் மனதைக் கண்டு கண்கள் இரண்டும் கண்ணீர் வடிக்கிறது. உன்னை பிரிந்தால் நான் நடைப்பிணமாவேன் என்பதை அறிந்தும் என் உயிரை உரசி தீமூட்டி அதில் ஏன் குளிர்காயத் துடிக்கிறாய்? உன்னை பிரிந்தால் நான் நடைப்பிணமாவேன் என்பதை அறிந்தும் என் உயிரை உரசி தீமூட்டி அதில் ஏன் குளிர்காயத் துடிக்கிறாய்? உன்னை காதலித்த குற்றத்திற்காக என்னை கல்லறைக்கு அனுப்ப துடிப்பது நியாயமா என் கண்மணியே? உன்னை காதலித்த குற்றத்திற்காக என்னை கல்லறைக்கு அனுப்ப துடிப்பது நியாயமா என் கண்மணியே?
கண்மணி நில்லு, காரணம் சொல்லு. கண்மணி நில்லு, காரணம் சொல்லு. காதல் கிளியே கோபமா? கடந்ததை நினைத்து ஏங்கும் நேரம் காதலை மறுத்தால் நியாயமா? கண்களில் வளர்ந்த காதலை நீயும் கலைத்திட நினைத்தால் மாறுமா? கண்மணி நில்லு, காரணம் சொல்லு. காதல் கிளியே கோபமா?